Praise Lord. நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, கொடுப்பேன் என்று சொல்லியும் கொடாமல் இருக்கிற வஞ்சகன் மழை இல்லாத மேகங்களுக்கும் காற்றுக்கும் சரி என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காலகட்டத்துல நம்பிக்கை கொடுக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள் பிரியமானவர்களே. அதே போல துரோகம் பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க பாருங்க. இங்க சாலமோன் ராஜா சொல்றாரு, கொடுப்பேன் என்று சொல்லியும் கொடாதவன் எதுக்கு சமமாய் சொல்லுகிறார்? மழை இல்லாத மேகங்களுக்கும் காற்றுக்கும் சமமாய் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்பிக்கை கொடுக்கிறவர்களிலே எத்தனை பேர் அதை செய்கிறவர்களாய் இருக்கிறாங்க? சற்று யோசித்து பார்ப்போமே. நம்மளே நிறைய பேருக்கு நம்பிக்கை கொடுத்துருவோம், இதை நான் உங்களுக்கு செஞ்சு தரேன், கட்டாயம் நான் உங்களுக்கு உதவி செய்யறேன், நீங்க கவலைப்படாதீங்க. ஆனா கடைசி நேரத்துல எத்தனை பேரை நம்ம ஏமாத்திருப்போம். நம்ம யோசிக்கலாம், அவங்கள நான் ஏமாத்தணும்னு நினைக்கல, ஆனா என்னால முடியல. நம்மளால முடியாத பட்சத்துல நாம் மற்றவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க கூடாது பிரியமானவர்களே. நம்ம யோசிப்போம், அட பரவாயில்ல, இதுல என்ன இருக்கு, கடைசி நேரத்துல முடியாதுன்னு சொன்னா அவன்லாம் எதுவும் நினைச்சுக்க மாட்டான். ஆனால் அது ஒரு மனிதனுடைய மனதுல ஒரு பெரிய காயத்தை ஏற்படுத்துகிறது. ஏன் தெரியுமா? இன்றைக்கு நம்மளை நம்பி வருகிறவர்கள், அவர் பார்த்துப்பாரு, அவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவர் என்னை ஏமாத்த மாட்டாரு, அவர் தான் சொல்லிட்டாருல்ல அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை நம்ம மேல வைத்திருக்கிறாங்க. ஆனால் அதை நாம் அலட்சியமா எண்ணுகிறவர்களா இருக்கிறோம் பிரியமானவர்களே. இன்றைக்கு எத்தனை பேரு கொடுக்கிற ஒவ்வொரு வாக்குக்கும் அதை நேர்த்தியா செய்து முடிக்கிறவர்களாய் இருக்கிறோம்? சற்று சிந்தித்து பார்ப்போமே. அநேகரை நாம் ஏமாற்றி கொண்டு இருக்கிறோம். ஆனால் கர்த்தருக்கு இது பிரியமில்லாத காரியம். நம்மளால முடியலையா, முடியாது அப்படின்னு சொல்லிடணும் பாருங்க. நம்ம நம்பிக்கை கொடுத்துட்டு கடைசி நேரத்துல அவங்களா எதுவும் நினைச்சுக்க மாட்டாங்க, அந்த ஒரு பழக்கம் இருக்கக்கூடாது. இங்க சாலமோன் ராஜாவும் அதை சொல்றாரு, அப்படிப்பட்டவனாய் நீ இருக்கிறியா, நீதான் மழை இல்லாத மேகத்துக்கு சமம். மேகங்கள் அப்படித்தானே ஏமாத்துது. மழை வருது மழை வருதுன்னு நம்ம நினைப்போம், ஆனா அப்படியே காரிருள் மேகம் சூழ்ந்து இருக்கும், ஆனா மழையே பெய்யாது பாருங்க. மற்றவர்களை ஏமாத்தும் பொழுது நமக்கு விளையாட்டுத்தனமா தான் இருக்கும் பிரியமானவர்களே. ஆனால் அந்த நிலைமையில நாம இருக்கும் பொழுதுதான் தெரியும், நான் அவங்களை அவ்வளவு நம்பினேனே, ஆனா என்னை ஏமாத்திட்டாங்க, எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நம்ம புலம்புகிறவர்களாய் காணப்படுகிறோம் பிரியமானவர்களே. பேதுருவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய மரணத்தை குறித்தும் சிலுவையில அறையப்படுதலை குறித்தும் அவர் தன்னுடைய சீஷர்களிடத்துல சொல்லும் பொழுது அப்ப பேதுரு சொல்லுகிறாரு, ஆண்டவரே யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க இப்படி ஆகுறதுக்கு நான் விட மாட்டேன், எதா இருந்தாலும் நான் பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்துவனிடத்திலே சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கெத்செமனே தோட்டத்துல இயேசுவை காட்டி கொடுத்து அவரை பிடிக்க வரும் பொழுதும் பேதுரு பட்டயத்தை எடுக்கிறாரு. அவ்வளவு தைரியசாலி, நான் இருக்கிற ஆண்டவரே, நான் பார்த்துப்பேன் எல்லாத்தையும் அப்படின்னு பேதுரு காணப்படுகிறார். ஆனால் இயேசு கிறிஸ்துவை பிடித்து சென்ற பிறகும் கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறிற்று பாருங்க. என்ன தீர்க்க தரிசனம்? சேவல் கூவுறதுக்கு முன்பாக நீ என்ன 3 முறை மறுதலிப்பாப்பா அப்படின்னு பேதுரு கிட்ட சொன்னது போல இயேசு கிறிஸ்து யாருன்னு தெரியாது அப்படின்னு பேதுரு சொல்லுகிறான். பிரியமானவர்களே, ஃபர்ஸ்ட் அந்த வெறி இருந்ததுதான், இயேசுக்காக எதை வேணாலும் செய்வேன், ஏசப்பா உங்களை யார் அப்படி பண்ண முடியும், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொன்ன பேதுரு தான். ஆனால் கடினமான நேரத்துல இயேசுவுக்காக நிற்க முடியல. இன்றைக்கு நாம் மனுஷர்களுக்கு துரோகம் பண்றது மாத்திரமல்ல, நம்மளை உருவாக்கின கர்த்தருக்கே துரோகம் பண்ணுகிறவர்களா இருக்கிறோம். என்ன பெரிய வார்த்தையா இருக்குது அப்படின்னு பாக்குறீங்களா? நம்ம ஆண்டவரிடத்துலயும் ஏசப்பா நான் கட்டாயம் உங்களுக்காக நான் இதை செஞ்சிருவேன், இந்த பொருத்தனையை வைக்கிறேன், இதை நிறைவேறுச்சுன்னா நான் அதை பண்றேன், இதை நான் கட்டாயம் பண்ணிருவேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் ஆண்டவரிடத்துல நாம் வாக்கு கொடுக்கிறோம், ஒரு பொருத்தனையை வைக்கிறோம். ஆனால் அந்த சமயம் வரும் பொழுது அதை செய்கிறோமா? சற்று சிந்தித்து பார்ப்போமே. இன்றைக்கு எத்தனை பேர் ஆண்டவரிடத்துல ஊழியத்துக்காக ஒப்பு கொடுத்த மக்கள் இருக்கிறாங்க. ஆனா ஊழியம் செய்யறாங்களான்னு கேட்டா இல்ல. பிரியமானவர்களே, ஒப்பு கொடுத்த நேரத்துல ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும்னு துணிச்சல் இருந்தது, ஆனா அந்த துணிச்சல் இப்ப கிடையாது. அதே போல எத்தனை எத்தனை பொருத்தனைகள் நாம் கர்த்தரிடத்துல வைத்து அதை செய்யாமல் நாம் காணப்படுகிறோம். பிரியமானவர்களே, சற்று சிந்தித்து பார்ப்போமே. நம்மளால முடியலன்னா முடியலன்னு சொல்லணுங்க, முடிஞ்சா அதை செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் நாம் வாழ வேண்டும். அதுதான் வசனமும் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.